இந்த வீடியோவில் இஸ்ரோவின் தேர்வுகளை பற்றி நம்ம வந்து முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று நினைவில் வச்சுக்கோங்க. இஸ்ரோவில் வந்து எண்ணற்ற department, unit, centre, autonomous body, enterprise எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கு கீழே கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாமே அந்த உடைய பேரில் சொல்லி தான் கூப்பிடுவாங்க, சரிங்களா? எக்ஸாம்பிள், இஸ்ரோவில் கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் ICRB. அதனால் இஸ்ரோவுடைய ICRB exam வந்து ISRO கண்டக்ட் பண்ணாலும் ICRB எக்ஸாம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மற்ற யூனிட்டில் டிபார்ட்மெண்ட் கண்டக்ட் பண்ணிச்சுன்னா அந்த அதோடைய அவங்களுடைய பேரில் தான் அந்த எக்ஸாம் பேரையும் சொல்லுவாங்க, சரிங்களா? இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்காங்க. அதில் வந்து முதல்ல பார்க்கக்கூடிய எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரோடைய எக்ஸாம். இஸ்ரோடைய எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ICRB, ஓகேங்களா? ICRB exam தான் இஸ்ரோடைய first exam. ISRO centralised recruitment board conduct பண்ணுவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து DOS அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ். அடுத்து IN-SPACe, ஓகேவா? Indian National Space Promotion and Authorisation Centre, IN-SPACe, ANTRIX, Antrix Corporation Limited, ISRO, ISRO headquarters, ISRO headquarters exam, HSFC, Human Space Flight Centre, IIST, Indian Institute of Space Science and Technology, Thiruvananthapuram, IPRC, ISRO Propulsion Complex, Mahendragiri, ISTRAC, ISRO telemetry, ஓகேவா? ISRO Telemetry Tracking and Command Network, URSC, UR Rao Satellite Centre, Bengaluru. So இந்த மாதிரி நிறைய வந்து டிபார்ட்மெண்ட்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நான் அதனால் அந்த எக்ஸாமோட கண்டக்ட் பண்ணுற அந்த யூனிட், மேஜரான யூனிட் மட்டும் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். LPSC, ஓகேங்களா? இந்த Liquid Propulsion System Centre, Bengaluru. MCF, ஓகேங்களா? இந்த Master Control Facility, Hassan. NARL, the National Atmospheric Research Laboratory, NARL, Gadanki. NRSC, National Remote Sensing Centre, NRSC, Hyderabad. NESAC, National Eastern Space Application Centre, Shillong. PRL, okay, Physics Research Laboratory, Ahmedabad. இது வந்து அட்டானமஸ் யூனிட் கீழே இது வந்து இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்து SDSC, Satish Dhawan Space Centre, SHAR, Sriharikota, ஓகேங்களா? அடுத்து வந்து SAC, Space Application Centre, Ahmedabad. VSSC, Vikram Sarabhai Space Centre, Thiruvananthapuram. So மொத்தம் வந்து ஒரு 19 யூனிட்ஸ் இருக்குது. ஓகே, 19 யூனிட்ஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் இருக்குது, யூனிட் இருக்குது, சென்டர், அட்டானமஸ் பாடி, என்டர்பிரைஸ், இதெல்லாமே சேர்ந்து தான் 19 இஸ்ரோவோட கீழே டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஏன் இந்த மெயினாக வந்து இந்த 19 பிளேசஸ் மட்டும் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன்னா, ஸோ இதுக்கு கீழே வந்து நிறைய எக்ஸாம்ஸ், ரெக்ரூட்மெண்ட் வந்து கெரியர் வந்து கெரியருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இதுவும் ISRO கீழே தான் வருது, இது இஸ்ரோடைய அட்டானமஸ் பாடி கீழே வருது, இது இஸ்ரோடைய யூனிட் கீழே வருது இது ISROடைய சென்டர் கீழே வருதுன்ற எக்ஸாம் உங்களுக்கு வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் சரி, உங்களுக்கு வந்து ஃபர்தர் கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே செப்பரேட் செப்பரேட் வெப்சைட்டில் மட்டும்தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த லிஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து live session, question discussion, course work எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
என்றும் இயற்பியல் எனது உயிர், உயிர் சார்ந்த இடத்தில் நான் பயணிப்பேன்.